Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு நாளும் கொடுக்குறப்ப நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும், மிஸ் ஆகாது, மிஸ் ஆகாது. எதனால் சொல்கிறேன்னா, நம்ம எடுக்கக்கூடிய கணக்கை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு தெளிவாக எடுக்கிறோம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியான நம்ம நம்ம டெய்லி நம்பர் கொண்டு வந்தாரோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கவனித்து பார்க்குறோம். இந்த நம்ம இந்த இந்த நம்பர் வந்தால் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப அதிகமான தேடுதல் வேட்டையில் இறங்கி தான் உங்களுக்கு ஒரு நம்பர் கொண்டு வரணும் தவிர சும்மா ரேண்டமாக நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரை பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோம் நேற்று, ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நம்ம நேற்றே என்ன சொன்னோம், ஏ போர்டில் தான் ஆறாம் நம்பர் வருங்கிறது நம்ம நேற்றே சொல்லிட்டோம். நல்லா கவனமாக பாருங்கள். ரெண்டாம் தேதி நம்ம என்ன கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்துருக்கோமா? இல்லை. நம்ம நேற்று கொடுத்த நம்பர் என்ன கொடுத்தா கண்டிப்பாக ஏழாம் நம்பர் மேட்ச் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வரணும். ஆறாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு பாருங்கள், ஆறு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் நமக்கு அறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் வந்துருச்சு. ஏன்னா மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் தான் வரும். அதை தான் நம்ம நேற்றும் சொன்னோம். ஏன்னா உங்களுக்கு நாலுக்கு ஆறு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதை தாண்டி வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா அதே மாதிரி நமக்கு நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, நமக்கு கண்டிப்பாக வந்து நாலுக்கு ஆறு, அதே மாதிரி நாலுக்கு ஏழு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பர் வந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து நாலுக்கு ஏழுன்னு கூட செட் ஆகும். அதே மாதிரி நாலுக்கு ஆறுன்னு கூட செட் ஆகும். ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக செட் ஆகும்னு தான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் நமக்கு கிடச்சிது. நம்ம சொன்ன மாதிரியே ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப மேட்சிங்காக இருந்துச்சு. நான் கண்டிப்பாக நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அதான். ஏ போர்டுலேயும் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏ போர்டு ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதை தாண்டி வர நம்பர் வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். என்ன காரணம்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்லாம் கிடையாதுங்க. நான் என்ன சொல்லிட்டேன் நேற்று நேற்று யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள். நான் என்ன சொன்னேன்னா, பெண்டிங் நம்பர்லாம் கிடையாதுங்க. இப்போ நே நாலாம் நம்பர்னால் பெண்டிங் நம்பரா இல்லை தானே அங்கே வந்துச்சு பார்த்தீங்களா. அது மாதிரி இதுவும் ஆறாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் கிடையாதுங்க. ஏன்னா கண்டிப்பாக கணக்கு என்ன சொல்லுதுன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதை தாண்டி வேறு ஒன்றும் வரல. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்கங்கிற அந்த கணக்கு நமக்கு இருக்குது. அந்த கணக்கை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக ஆடக்கூடிய நம்பரும் அது போக இன்றைக்கி கொடுத்தப்பட்ட நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுலேயே வந்து நமக்கு எழுநூற்றி பதினாலுங்கிறத அவங்க கொடுத்தாங்களே, இந்த எழுநூற்றி பதினாலு வைக்கும் போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நம்பராவது நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து ஒன்று ட்ரையல் நம்பர்லேருந்து ஒன்று கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் கொண்டு வந்தாங்க. ஆறாம் நம்பர் வந்து நம்ம நேற்றே சொல்லிட்டோம், கெட்டியாக நாலுக்கு ஆறு தான் வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா நான் தான் சொல்கிறேன், எப்பயுமே இந்த ரெட்டைப்பட நம்பர் மிஸ் ஆகாமல் வருங்க. நீங்கள் திரும்ப திரும்ப வச்சாலும் சரி, நூறு வாட்டி வச்சாலும் சரி, அப்படி தான் வரும்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த நம்பர் எப்படியாச்சும் வந்துச்சுன்னா டபுள் டபுளாக எப்படியாச்சும் மேட்ச் ஆயிரும். மேட்ச் ஆகாமல் போகாதுங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். அறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்துருக்கோம். ஒரு அருமையான மெத்தேடு நம்ம நேற்று தான் சொன்னோம். கண்டிப்பாக எது வருதோ இல்லையோ கண்டிப்பாக இது நமக்கு மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட கவனமாக கொண்டு வரோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் காருண்யா காருண்யா தான் நமக்கு எப்பயுமே சொதப்பு. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நமக்கு காருண்யா இறுக்கமாக பிடிச்சிட்டோம். ஏன்னா எதோ எடுக்கிறோம், அந்த காருண்யா மட்டும் நமக்கு ரொம்ப காலமாக, இப்போ மட்டும் இல்லை, ரொம்ப காலமாக வந்து காருண்யா நமக்கு நிறைய விஷயங்களை ஏமாற்றிக்கிட்டே இருந்துச்சு. பட் இருந்தாலும் இப்போ இந்த ஆறாவது மாதத்துலேருந்து அவங்களுக்கு அஞ்சாவது மாதத்துலேருந்து ஓரளவுக்கு இப்போ புதுசாக ரெண்டு கம்பெனி மாறினதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ஆடுறாங்க. அதனால் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தாலே, நாளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆறுநூ ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? அதான் ட்ரையல் நம்பராக இருக்குது. அது போக போன வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யா ப்ளஸில் வந்து தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு ஆடினாங்க. இதான் போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது தான் நமக்கு போன வாரம் காருண்யா ப்ளஸில் ஆடினாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு என்ன வந்திருக்கு, ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு, சரிங்களா? ஆறு ஆறு ஏழு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள்னு பார்ப்போம். ஏன்னா அறுநூற்றி அறு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு இல்லையா, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு அதில் வந்து அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரா நம்பர்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து ரெண்டு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. அது போக வந்து ஒன்பதாம் நம்பர், அது போக ரெண்டாம் நம்பர், இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்னன்றதை பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு என்ன வருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வரும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, மூணாம் நம்பர் தான் வரும். ஏ போர்டு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு வந்து மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் தான் அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி ஏ போர்டு மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இருக்குது. அது போக பெண்டிங் நம்பர்லேயும் கூட அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் தான் இருக்குது, சரிங்களா? ஒரு எத்தனை நாள் பெண்டிங்னா ஒரு ம் ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது மூணாம் நம்பர். அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா ஏ போர்டு மூணு அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக வரும். நாளைக்கு ட்ரா நம்பர் உங்களுக்கு நாளைக்கு ரிசல்ட்டு மூணாம் தேதி இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு மூணாம் நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வரல நாங்கள் ஒரு எனக்கு ஒன்றாம் நம்பர் மாதிரி டவுட்டு, ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் வரணும்? அது வந்து நமக்கு ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஆறுக்கு ஒன்றுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு, ஏழுக்கு ஒன்று ஆடிட்டாங்களே, ஒன்றுக்கு ஏழுன்னு ஆடினாங்க இல்லையா, அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மூணு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதை மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கா வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னா பாருங்கள், நானூற்றி நாற்பத்தி ஒன்று அறுநூற்றி அறுபத்தி ஏழுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணு ஒன்றுங்கிற நம்பரை ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். நேற்று எப்படி நான் என்ன சொன்னேன், ஆறாம் நம்பரை தாங்க செட் ஆகும், நாலுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்புறம் ஏன் திடீர்னு மாற்றி மூணாம் நம்பருக்கு இப்போ வந்து ஆறுக்கு மூணு கொடுக்குறீங்கன்னா இது வேறு மாதிரியான கணக்கு. என்ன சொல்கிறேன்னா நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இந்த சி போர்டில் இருக்கு இல்லையா, சி போர்டில் தான் நாளைக்கு நான் பி சாரி பி போர்டில் தான் வந்து நம்ம வந்து ஜோடி நம்பர் செட் பண்ணுறோமே தவிர ஏ போர்டில் இல்லை. ஏ போர்டில் எனக்கு மாற்றி தான் காமிக்குது. ஏ போர்டில் மூணு ஒன்று தான் காமிக்குது. ஆனால் சி போர்டில் பி போர்டில் வந்து அப்படி இல்லை. எனக்கு அதோட எப்பயுமே வர ஜோடி நம்பர் தான் காமிக்குது. அது மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஜோடி நம்பர் தான் அங்கே கொண்டு வரேன். ஆனால் இங்கே வந்து பி போர்டில் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு ஒன்றுங்கிறது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்றதையும் பார்ப்பேன். ஏன்னா ரெண்டு பக்கமே ஜோடி நம்பர் தான் இருக்குது. ஆறுக்கு நாலு, ஆறு நாலுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு அப்படி தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். அதே மாதிரி பி போர்டு பி போர்டு ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸாக்டாக கொடுக்குறது ரெண்டாம் நம்பர் வருதுங்க. எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ஜோடி நம்பர் வைஸாக ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு காமிக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் தான் நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து பி போர்டில் ரெண்டு, அதாவது நாலு ஆறு ரெண்டுன்னு வரணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த மாதிரி தான் வரும். அது மாதிரி தான் நானும் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய போன மாதம் ரிசல்ட்டு நீங்கள் நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போன மாதம் ரிசல்ட்டில் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ஜோடி நம்பர்கள் அதிகமாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு நாலு வந்துருச்சா, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நா ரெண்டு ஆறு நாலு வந்துருச்சா, அதுக்கடுத்து பாருங்கள் அங்கே பாருங்கள் ரெண்டு எட்டு ஆறு நாலு வரிசையாக வருது பார்த்தீங்களா. அது மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் நல்லா கவனம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே வந்துருக்கு பாருங்கள், ஆறு எட்டு நாலு ரெண்டு ஆறு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தொடர்ந்து எங்கேருந்து ஆரம்பித்து வருது பாருங்கள், எங்கேருந்து வருது பாருங்கள், ஃபுல்லாமே அதே தான். ஏதாவது மாற்றிருக்கா? எல்லாமே ரெண்டு ரெண்டு ரெட்டப்பட நம்பர் தான். நாலு ரெண்டு ஆறு நாலு எட்டு ஆறு ஆறு பார்த்தீங்களா, அழகாக வந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இந்த ரெட்டப்பட நம்பர் தான். இதில் நிறைய இடத்துல நீங்கள் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க. நிறைய இடத்துல அது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்க. அது போல் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? ஆறுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்துடும். அப்படி இல்லைன்னா என்ன ஒரு எட்டாம் நம்பர் வரும். ஏன்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா வந்து உனக்கு ஆமாம் ஏ போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாள் இருக்குது, பி போர்டில் ஒரு பதினாலு நாள் இருக்குது எட்டாம் நம்பர். அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஏ போர்டில் பி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருக்கக்கூடிய எட்டாம் நம்பர் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ட்ரையல் நம்பர்லேயே கிடச்சிருச்சு. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கு கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் மூணு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ஒன்பது நம்பர் மேலே தான் ரொம்ப அதிகமான டவுட்டு. ஏன் ஏழுக்கு ஒன்பது தான் ஆடுவாங்க நல்லா. யாராவது போர்டு கட்டுறவங்க கட்டலாம். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏழுக்கு ஒன்பது அப்படின்னு ஆடுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா ரெண்டுமே வந்து ஒன்று ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர், அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சாங்க. இப்போ அதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம். ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங், நாளையோட இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் பெண்டிங் நம்பர் ஒன்பதுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா ஒன்பதுக்கு ஏழு தான் அதிகமாக செட் பண்ணுவாங்க. அப்படி செட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது மாதிரி வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே ஏழாம் நம்பர் வந்தாலே என்ன வரும் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் ஆடுவாங்க.
ஜீரோ பாருங்க அடிக்கங்களா, ஜீரோ ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் ஆடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. வித்தியாச வித்தியாசமான நம்பர் ஆடுவாங்க. இல்லை அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஆடுவாங்க. அது கடைசியாக வந்துச்சுன்னா அவங்க மூணாம் நம்பர் ஆடுவாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து ஏழுக்கு ஆடக்கூடிய நம்பர். ஏழாம் நம்பர் வந்தாலே ஒரு குறிப்பிட்ட நம்பர் நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. ஒரு நம்பர் ஏழான்னு ஏழுன்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அதிகமாக அதுக்கு என்ன நம்பர் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அதே தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா அந்த ஆறாம் நம்பருக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் அந்த பேட்டர்ன் மாறுமே தவிர எப்பயுமே ஒரே மாதிரி பேட்டர்ன் தான். ஆறாம் நம்பருக்கு குறிப்பிட்ட ஒரு ஒரு சில நம்பர்கள் தான் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி தான் ஆடுவாங்க. அது நீங்கள் அந்த அந்த பல்ஸை பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு டெய்லி வின்னிங் தான். நீங்கள் அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஒரு ஐடியாலஜி நீங்கள் மனசில் க்ரியேட் பண்ணி வச்சுருங்க. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் டவுட்டாக இருக்குன்னா அஞ்சாம் நம்பர் ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எதனால் இருக்குது அப்படின்னா, ஆமாம், ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர். பட் இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் காமிக்குது, பார்க்கலாம் இருக்கான்னு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து அப்போ வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது நாளெல்லாம் இல்லை நூற்றி எண்பத்தி அஞ்சு நாளெல்லாம் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இல்லை ஏழாம் நம்பர் எனக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வருதுங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் காமிக்குது, ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. சரிங்க, மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி எனக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி வந்தால் ஒன்றாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் உங்களுக்கு கொடுக்குறேன். கட்டாயமாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். எப்போ கொடுத்தாலுமே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக இது இல்லாமல் வர முடியாதுங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனில் தான் நம்பரே உங்களுக்கு கொண்டு வரேன். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள்.